எரிமலைன்னு சொல்லும்போது கண்டிப்பாக அதுக்குள்ளேருந்து வெளில வரக்கூடிய எரிமலை குழம்புகள் ரொம்ப சூடான அந்த லாவா தான் உங்களுக்கு ஞாபகம் வரும். பட் அதுக்குள்ள அந்த ஐஸ் வந்து எப்படி இருக்கும்? இப்படி ஐஸ் வரக்கூடிய எரிமலைகளும் இருக்கு. இதை கிரைய வால்கனஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம பூமியில் அந்த மாதிரி ஐஸ் வரக்கூடிய எரிமலைகள் இல்லை. பட் அப்படியே நம்ம பூமியிலிருந்து கொஞ்சம் தூரம் போனால் நம்ம சின்ன அண்ணன் சாட்டன் இருக்காப்ல, அவருடைய ஒரு முக்கியமான நிலவு தான் என்செலடஸ். கேட்டகரி ஃபைவ்ல அந்த என்செலடஸை வச்சிருக்காங்க. கேட்டகரி ஃபைவ்னா உயிர்கள் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லி கன்சிடர் பண்ணக்கூடிய ஒரு நிலவோ கிரகமோ, அதில் இந்த என்செலடஸ்க்கு ஒரு டாப் பொசிஷன் இருக்கு. இங்கே உயிர்கள் இருக்க வாய்ப்புகள் அதிகம். இந்த இடத்துல நிறைய கிரையோ வால்கனோஸ் இருக்கு. முக்கியமாக அதோடைய தென் பகுதியில் ஜெட்டுக்கு பின்னாடி இருந்து வர நெருப்பு மாதிரி இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐஸ் அண்ட் வாட்டர் கலந்து ஒரு வித்தியாசமான ப்ளூம் வந்து பார்த்தீங்கன்னா வெளில வந்துட்டு இருக்கு. இதை வச்சு தான் இந்த நிலவுக்குள்ள தண்ணீர் இருக்க விஷயத்தையே வந்து ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த சாட்டன் சனி கிரகத்தை கொஞ்சம் தூரமாக நின்று பார்க்கும்போது அதோடைய அவுட்டர் மோஸ்ட் ரிங்கு ஈ ரிங்குன்னு சொல்லுவாங்க. அதை நம்ம என்செலடஸ் அண்ணன் தான் ஒத்தையாலாக இந்த தண்ணீரை வச்சு மிக் பண்ணிட்டு இருக்காப்ல. அப்படி அந்த தண்ணியில் என்னதான் இருக்குன்னு சொல்லி பார்க்கறதுக்காக கரெக்டாக டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் அப்போ கசினி விண்கலத்தை வந்து பார்த்தீங்கன்னா அந்த தண்ணீர் வெளில வர அந்த சமயத்தில் சாம்பிள் எடுக்கிறதுக்காக அமைச்சிருந்தாங்க. அதை டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது நம்ம பூமியில் என்னென்ன அமினோ ஆசிட்ஸ், என்னென்ன மாதிரியான இந்த சோடியம் குளோரைட் மெட்டீரியல்ஸ்லாம் இருக்குமோ அது எல்லாமே அந்த தண்ணியிலுமே ப்ரெசென்ட் ஆகியிருக்கு. ஸோ பாசிபிளி நம்ம பூமியில் வாழக்கூடிய ஆழ்கடல் மிருகங்கள் போல் அங்கேயுமே ஆழ்கடல் உயிரினங்கள் வாழ்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு சொல்லி கெஸ் பண்ணுறாங்க. இது எல்லாத்துக்குமே கசினி விண்கலத்தை தான் மிக பெருசாக பாராட்டணும். அண்ட் கசினி விண்கலம் கடைசியாக சாக போகிற அந்த சமயத்தில், அதாவது சாட்டனுக்குள்ளேயே விழுந்து சாக போகிற அந்த சமயத்துலையும் அதோடைய கண் பார்வை என்செலடஸ்லேருந்து விலகவே இல்லை. அந்த கசினி கடைசியாக சாகும்போது கூட அந்த என்செலடஸ் வீடியோவை தான் நம்மளுக்கு எடுத்து அமைச்சிது. அவ்வளோ பாசம் என்ன. அந்த கசினி விண்கலம் வெறும் இருபது வருஷம் தான் உயிரோடு இருந்துச்சு. இதை விட பழமையான ஒரு space கிராஃப்ட் தான் வாயேஜர் ஒன். நாற்பத்தாறு வருஷங்க அதை லான்ச் பண்ணி மனிதர்கள் அனுப்பியதிலேயே ரொம்ப லாங்கஸ்ட் டிஸ்டன்ஸ் கவர் பண்ணியிருக்கிறது இதுதான். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி கிலோமீட்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் பண்ணி போயிருக்கேன். சிம்பிளாக சொல்ல போனோம்னா சூரிய வெளிச்சம் ப்ளூட்டோவை போய் ரீச் பண்ணுறதுக்கு அஞ்சு மணி நேரங்கள் எடுத்துக்கும். பட் அதுவே சூரிய வெளிச்சம் இந்த வாயேஜர் space கிராஃப்டை ரீச் பண்ணுறதுக்கு இருபத்தி ரெண்டு மணி நேரங்கள் எடுத்துக்கும். ஃபைவ் ஹவர்ஸ் எங்கே இருக்குது, டுவெண்ட்டி டூ ஹவர்ஸ் எங்கே இருக்குன்னு நம்ம யோசிச்சு பாருங்க. அவ்வளோ டிஸ்டன்ஸ் ட்ராவல் ஆகியிருக்கேன். And it's still functioning. ஒரு நாலு மாதத்துக்கு முன்னாடி இந்த வாயேஜருக்குள்ளே இருந்த ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆகியிருந்துச்சு. அதை பூமியில் இருந்தே கோடிங் அனுப்பி இந்த எல்லா இன்ஜினியர்ஸும் ஒன்றா சேர்ந்து ரிப்பேர் பண்ணியிருக்காங்க. So Voyager one is still alive அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அஃபிஷியலாகவே கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பட் ரொம்ப நாள் இது நீடிக்காதுங்க. அடுத்த வருஷத்தோட இந்த வாயேஜருக்குள்ளே இருக்க எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபெயிலியரை நோக்கி போகுமா? இன்னும் ஒரு வருஷம் தான் வாயேஜர் ஒன் வாழுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதையுமே தாண்டி வாயேஜர் வாழுதா இல்லையாங்கிறத பொறுத்தது பார்ப்போம். நாசா கெட்டிக்காரங்க தான், நிறைய பர்ஃபெக்டான இந்த மாதிரி space கிராஃப்ட்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா யானைக்கும் அடி சறுக்குங்கிற மாதிரி நாசாவுக்கும் சில சில்லி மிஸ்டேக்ஸ் நடக்கதாங்க செய்யும். நைன்டீன் நைன்டி நைன் இந்த மார்ஸ் கிளைமேட் ஆர்பிட்டர்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் space கிராஃப்டை நம்ம பூமியிலேருந்து ஏவுறாங்க. எல்லாமே நல்லபடியாக தான் போயிட்டு இருந்துச்சு. பர்ஃபெக்டாக அந்த space கிராஃப்ட் மார்ஸையுமே போய் ரீச் ஆயிடுச்சு. ஆனால் திடீர்னு அது கிராஷ் ஆயிடுச்சு. ஏன்னு இவங்களுக்கு சுத்தமாக புரியல. செக் பண்ணி பார்த்துட்டு அப்புறம் தான் அவங்களுக்கு உண்மையே தெரிய வருது. இவங்க பூமியிலேருந்து அந்த space கிராஃப்டை பவுன்ஸ் பர் செகண்ட் வேகத்தில் கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. பட் அதுவே அந்த space craft newton per second வேகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவுட்புட்டை கொடுத்துருக்கு. ஒரு சின்ன யூனிட் மிஸ்டேக்கில் முந்நூற்றி முப்பது மில்லியன் டாலர் space கிராஃப்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வாகா.
டென்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிறவனே யூனிட்டை பக்காவாக போடுவான். நாசால இருந்துக்கிட்டு யூனிட் மிஸ்டேக் நடந்திருக்குன்னா பாருங்களேன். இந்த space கிராஃப்ட்டுக்குள்ள மார்ஸோட மேக்னெட்டிக் ஃபீல்டை கேல்குலேட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு எக்யூப்மெண்ட் வச்சிருந்தாங்க. மேக்னெட்டிக் ஃபீல்டு ஒவ்வொரு கிரகத்துக்கும் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். முக்கியமாக நம்ம பெரிய அண்ணன் ஜூபிட்டரோட மேக்னெட்டிக் ஃபீல்டு எவ்வளோ பெருசு தெரியுமா? செவன் மில்லியன் கிலோமீட்டர்ஸ்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஜூபிட்டருக்கும் சேட்டனுக்கும் இடைப்பட்டிருக்க இந்த டிஸ்டன்ஸ். சம்டைம் இது சேட்டனை கூட ரீச் பண்ணணும்னா இப்போ யோசிச்சு பாருங்களேன். பட் இதை விட ஸ்ட்ராங்கான மேக்னெட்டிக் ஃபீல்டு மேக்னட்டாஸ்ன்னு சொல்லப்படக்கூடிய அந்த நியூட்ரான் ஸ்டார்ஸுக்கு தான் இருக்குது. சில நட்சத்திரங்கள் வயசான அப்புறம் பார்த்தீங்கன்னா நியூட்ரான் ஸ்டார்ஸாக மாறும். அந்த சமயத்தில் அதோடைய அந்த மேக்னெட்டிக் ஃபீல்ட் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது அதை மேக்னட்டாஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த மேக்னட்டாஸோட அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்னா அந்த மேக்னட்டாஸ் பக்கம் நீங்கள் போனாலே உங்கள் உடம்புல இருக்கக்கூடிய எலக்ட்ரான்ஸை அந்த மேக்னெட்டிக் ஃபீல்டு உறிஞ்சு எடுத்துருமா. அவ்வளோ ஸ்ட்ராங்கான மேக்னெட்டிக் ஃபீல்டு வந்து பார்த்தீங்கன்னா மேக்னட்டாஸை சுற்றி இருக்குது. அண்ட் அதிவேகத்தில் சுற்றக்கூடியது. Almost like seven hundred revolution per second வேகம்லாம் போயிருக்குன்னா இப்போ யோசிச்சு பாருங்க. அவ்வளோ வேகத்தில் இவ்வளோ ஸ்ட்ராங்கான மேக்னெட்டிக் ஃபீல்டுலாம் யோசிச்சே பார்க்க முடியல. சில சமயங்களில் வந்து பார்த்தீங்கன்னா நியூட்ரான் ஸ்டாராக மாறாமல் நட்சத்திரங்கள் பிளாக் ஹோலாக மாறும். முக்கியமாக டன் பிளாக் ஹோலை பற்றி எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம சூரிய குடும்பத்தையே அந்த பிளாக் ஹோலுக்குள்ளே நீங்கள் அடைச்சிடலாம், அவ்வளோ பெருசு. பெரிய பிளாக் ஹோல்லாம் சாதாரண விஷயம் நீங்கள் நினைப்பீங்க. இப்போ நம்ம பூமியை இங்கே ஒரு பிளாக் ஹோலாக மாற்றணும்னா அதை ஒரு கால்ஃப் பந்த அளவுக்கு சுருக்கணும். ஸோ நம்ம பூமியை ஒரு கால்ஃப் பந்த அளவுக்கு சுருக்குனீங்கன்னா தான் அது பிளாக் ஹோலாக மாறும். ஸோ இவ்வளோ பெரிய பூமியை நீங்கள் கால்ஃப் பந்த அளவுக்கு சுருக்குனா தான் அந்த குட்டி பிளாக் ஹோலாக உருவெடுக்கும். அப்போது நம்ம சூரிய குடும்பத்தையே விழுங்கக்கூடிய அந்த பிளாக் ஹோல்லாம் எப்படி தான் உருவாகியிருக்கும்? இவ்வளோ பெரிய ஒரு பிளாக் ஹோல் எப்படி தாண்டா உருவாச்சுன்னு சொல்லி இப்போ வரைக்கும் ஆராய்ச்சியாளர்கள் மண்டே பிச்சுட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. பிளாக் ஹோலே இவ்வளோ பெருசுனா அப்போ இதுக்கு முன்னாடி அது எவ்வளோ பெருசாக இருந்திருக்கும்? மேபி நாலஞ்சு பிளாக் ஹோல் ஒன்றா சேர்ந்து ஃபார்ம் ஆகி இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. அப்படி சில சமயங்களில் நடந்திருக்க தான் செய்யுது. அப்படி ரெண்டு பிளாக் ஹோல் ஒன்றா சேரும்போது அபரிவிதமான எனர்ஜியும் கிராவிடேஷனல் வேவ்ஸுமே பார்த்தீங்கன்னா உருவாகும். இந்த கிராவிட்டிங்கிற ஒரு விஷயம் எப்போதுமே மனிதர்களுக்கு புரியாத புதிராக தாங்க இருக்குது. பிளாக் ஹோலோட கிராவிட்டியை விடுங்க, நம்ம பூமியோட கிராவிட்டி இருக்குல்ல, அது இந்த அண்டத்தில் நீங்கள் எங்கே போனாலும் உங்கள் மேலே இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்குமா. நீங்கள் இன்ஃபினிட்டி கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்க்கு போனால் தான் பூமியோட அந்த கிராவிடேஷனல் ஈர்ப்புலேருந்து தப்பிக்க முடியும்னு சொல்கிறாங்க. இதை தான் நியூட்டனோட இன்வெர்ஸ் ஸ்கொயர் லாவுமே சொல்லுது. ரெண்டு ஈர்ப்பை வெளிப்படுத்தக்கூடிய மாஸ் நிறைந்த பொருட்களை நீங்கள் எவ்வளோ தூரத்தில் வைக்கிறீங்களோ அதுக்கு ரெண்டுத்துக்கும் உள்ள அந்த ஈர்ப்பு, அந்த ஃபோர்ஸுங்கிறது கம்மியாகுமே தவிர்த்து it will never be zero. So நீங்கள் பூமியோட அந்த கிராவிட்டி ஃபோர்ஸ்லேருந்து கம்ப்ளீட்டாக தப்பிக்கணும், ஜீரோ எஃபெக்ட் என் மேலே இருக்கணும் பூமியோட கிராவிட்டி ஃபோர்ஸ் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்ஃபினிட்டி லெவல் கிலோமீட்டர்ஸுக்கு நீங்கள் ட்ராவல் பண்ணணும். அண்ட் இன்ஃபினிட்டிங்கிறது போய்கிட்டே இருக்கும்ல. ஸோ டெக்னிக்கலாக பார்க்கும்போது பூமியோட அந்த கிராவிட்டி ஃபோர்ஸ் உங்கள் மேலே இம்ப்ளிமெண்ட் ஆகுறது will never be ஜீரோங்க. Not only earth, பூமி மட்டும் இல்லை, அந்த சூரியனோட ஈர்ப்பு விசைன்னு சொல்லி எல்லாமே தான். நான் பூமியை ஒரு எமோஷனல் பாண்டிங்காக சொல்கிறேன், அவ்வளோதான். அதே கிராவிட்டி ஃபோர்ஸை நீங்கள் பூமிக்கு பக்கத்தில் வர வர இன்னும் அதிகமாக ஃபீல் பண்ணுவீங்க. அதுவே நீங்கள் பூமிக்குள்ளே விழும்போது அட்மாஸ்பியர்லேருந்து தரையை தொடுறதுக்கு முன்னாடியே நீங்கள் எரிஞ்சு சாம்பலாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன் பூமிக்குள்ளே விழுற எல்லா பொருட்களும் எரியுது? வெல், அது ஃப்ரிக்ஷனில் எரியுதுரா அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க.
ஏர் ஃப்ரிக்ஷனுங்கிறது ஒன் ஆஃப் the ரீசனாக இருந்தாலும் முக்கியமாக எரிக்கற்கள் மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா பொருட்களுமே பூமி அட்மாஸ்பியரில் எரியறதுக்கான காரணம் ஏர் கம்ப்ரெஷன். ஒரு எரிக்கல்லே பூமிக்குள்ளே விழும்போது அந்த எரிக்கலுக்கு முன்னாடி இருக்க அந்த ஏர் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ரெஸ் ஆகி அதுதான் ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணுது. அதுதான் டெக்னிக்கலாக இந்த மீட்டரைஸ் எரிக்கற்களை எரிய வைக்குது. இதை நிறைய சயின்டிஃபிக் எக்ஸ்பெரிமெண்ட்ஸில் நீங்கள் பார்த்துருக்கலாம், ஏர் கம்ப்ரஸ்ட் இக்னிஷன் சொல்லி. ஸோ ஏரை கம்ப்ரஸ் பண்ணி உங்களால் ஆக்சுவலாக ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ண முடியும். ஸோ ஃப்ரிக்ஷனை காட்டிலும் அதிகமாக ஏர் கம்ப்ரெஷன் தான் இந்த எரிக்கற்களை எரிய வைக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக போர்ச்சுகலில் நீங்கள் ஒரு எரிக்கல் விழுததை பார்த்துருப்பீங்க. அது வழக்கம் போல் சிவப்பு கலரில் எரியாமல் பச்சை கலரில் எரிஞ்சிருக்கும், அழகாக இருந்திருக்கும். ஏன் அது பச்சை கலரில் எரிஞ்சிச்சுன்னு சொல்லி யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? சில எலிமெண்ட்ஸ் ஆக்சுவலாக வெவ்வேறு கலரில் எரியும். முக்கியமாக நிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் எரியும். ஸோ which means போர்ச்சுகலில் விழுந்த அந்த எரிக்கலுக்குள்ளே அதிகமான நிக்கல் எலிமெண்ட் இருந்திருக்கலாம். எது எப்படியோ அழகாக இருந்துச்சு. அதே மாதிரி ஒரு பொருள் எரியறதுக்கு கண்டிப்பாக ஆக்சிஜனுங்கிறது தேவை. நம்ம பூமியோட அட்மாஸ்பியரில் தான் அதிகமான ஆக்சிஜன் இருக்கே, அப்பயே நம்ம அட்மாஸ்பியர் எரியல. அதுக்கு நீங்கள் நைட்ரஜனுக்கு தான் thank you சொல்லி ஆகணும். நம்ம அட்மாஸ்பியரில் ஆக்சிஜன் இருபத்தோரு பர்சன்டேஜ் தான் இருக்குது. ஆனால் நைட்ரஜன் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி எயிட் பர்சன்டேஜ் இருக்குது. இந்த அளவுக்கு அதிகமான நைட்ரஜன் தான் ஆக்சிஜனை கொஞ்சம் ஒதுக்கி தள்ளி அந்த ஃபயரை சப்ரஸ் பண்ணுது. சப்போஸ் நம்ம அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய மொத்த நைட்ரஜனுமே வழிச்சு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சின்ன சின்ன நெருப்பு துண்டு கூட அட்மாஸ்பியரையே எரிச்சிரும். ஆக்சிஜன் நம்மளுக்கு உயிரை கொடுக்குது, பட் அந்த உயிரை தக்க வைக்கிறதுக்கு நைட்ரஜன் ஹெல்ப் பண்ணுது. நைட்ரஜன் ஹெல்ப் பண்ணலனா மொத்த பேரும் சாக வேண்டியதுதான். ஆனால் நம்ம செத்தா கண்டிப்பாக மற்றவங்களுக்கு வருத்தமாக இருந்தாலும் சில மிருகங்களுக்கு ஜாலியாக தான் இருக்கும். முக்கியமாக வல்ச்சர் பீஸ். பீஸ்னா தேனி. எல்லாருக்குமே தேனீக்களை தெரிஞ்சிருக்கும். அழகான பூக்களில் இருக்கக்கூடிய மகரந்தத்தையும் அதுக்குள்ளே இருக்கக்கூடிய தேனையும் சேகரித்து வச்சு ஸ்வீட்டாக ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இந்த உலகத்துக்கு பல நன்மைகள் செஞ்சிட்ருக்கு. ஆனால் பூக்கள் இருந்து மட்டும்தான் தேன் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா? வல்ச்சர் பீஸ்ன்னு சொல்லி ஒரு செப்பரேட் குரூப் இருக்காங்க. அவங்க பூக்கள்லேருந்து தான் தேன் எடுக்க மாட்டாங்க, செத்து போன உடல்லேருந்து எடுப்பாங்களாம். அது என்ன வகையான மிருகமாக இருக்கட்டும், மனிதனாக இருக்கட்டும், இந்த வகையான நான் ஸ்டிங்கிங் தேனீக்கள் இது வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து கொட்டாது. பட் செத்து போன ஒரு உடலில் இருக்கக்கூடிய அந்த சதையை தின்னு அதை தான் வயிற்றுல ஸ்டோர் பண்ணி திரும்ப வெளியில் கக்கி அதை தேனா மாற்றுதாங்க. அதாவது செத்து போன உடலில் இருக்கக்கூடிய தசையை இந்த தேனீக்கள் தேனா மாற்றி அதை ஸ்டோர் பண்ணி வாழ்ந்துட்டுருக்கேன். அண்ட் அந்த கிடைக்கக்கூடிய அந்த உடல்களில் இருக்க அந்த தசைகளை வச்சு தனக்கான கூட்டையுமே அது பில் படிக்குமா. கேட்கவே விகாரமாக இருக்குல்ல. இனிமேல் தேனீக்களை பார்த்தா எதனால ஞாபகம் வரும்? அந்த தேனை டேஸ்ட் பண்ணி பார்க்க எத்தனை பேர் தயாராக இருக்கீங்க? அதனால தான் பேரை கரெக்டாக கொடுத்துருக்காங்க, வல்ச்சர் பீஸ். வல்ச்சர்ஸ் அந்த கழுகுகளுமே பார்த்தீங்கன்னா இறந்து போன உடலில் இருக்கக்கூடிய தசைகளை தான் சாப்பிடும், வேட்டையாடிலாம் சாப்பிடாது. பட் ஒரு உடல் செத்து போச்சுன்னா அதுக்குள்ளே ஏற்கப்பட்ட கெட்ட பாக்டீரியாஸ் பார்த்தீங்கன்னா உருவாகும். அந்த கெட்ட பாக்டீரியாஸ் அண்ட் கெட்ட மைக்ரோ ஆர்கனிசத்தை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கும் சாவு கன்ஃபார்ம். பட் இந்த மாதிரி கெட்டு போன அந்த உடல்களை சாப்பிட்டு எப்படி அந்த கழுகுகள் உயிர் வாழுது? ரொம்ப சிம்பிள் தாங்க. எல்லா உயிர்களோட வயிற்றுலையுமே பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ஆசிட் சுரக்கும். அந்த ஆசிட் தான் உள்ளே இருக்கக்கூடிய அந்த சாப்பாடை உடைக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அந்த வகையில் அந்த கழுகோட உடலில் சுரக்கக்கூடிய ஆசிட் ரொம்ப ஸ்ட்ராங்கானதாக இருக்கும். இந்த உலகத்திலேயே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆசிட் இதுதான் சுரக்குதுன்னு சொல்கிறாங்க. அண்ட் இந்த ஸ்ட்ராங்கான ஆசிடை தாண்டி எந்த ஒரு நுண்ணுயிராலையுமே எஸ்கேப் ஆக முடியாதான். ஏதாவது கெட்ட பாக்டீரியா இந்த வல்ச்சர் உடம்புக்குள்ள போயிடுச்சுன்னா இந்த ஆசிடே கம்ப்ளீட்டாக அழிச்சிருமா. ஸோ வல்ச்சர் எப்போதுமே சேஃபாக தாங்க இருக்குது. ஆனால் வல்ச்சர் கத்துறது கேட்டிருக்கீங்களா?
சிரிப்பாக இருக்கும், ரொம்ப கீச்சு கீச்சு தான் கத்திட்டு இருக்கோம். பார்க்க பெருசாக இருந்தாலும் இதோடைய சவுண்டுங்கிறது கம்மியாக இருக்கு. இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக ஒயிட் பெல் பேர்டு அப்படின்னு சொல்லி ஒரு குட்டி பறவை இருக்குது. இந்த பறவையால் நூற்றி இருபத்தஞ்சு டெசிபல் அளவுக்கு அதை பற்றினா சவுண்டை உருவாக்க முடியுமா? இந்த உலகத்திலேயே லவுடஸ்ட் சவுண்ட் இதுதான் சொல்கிறாங்க. மனிதனுக்கு எண்பத்தஞ்சு டெசிபலை தாண்டி போகிற எல்லா சவுண்டுமே டேமேஜிங் சவுண்டு தான். ஸோ அந்த வகையில் இந்த குட்டி பறவைக்குள்ளே எவ்வளோ சத்தம் ஒளிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு சும்மா சொன்னாங்க. இதே மாதிரி குட்டியாக இருக்கக்கூடிய இன்னொரு மிருகம் தான் ஸ்ட்ரிம்ப், மேண்டிஸ் ஸ்ட்ரிம்ப். கலர் கலராக இருக்குது. இதை வருத்தத்தினா நல்லாயிருக்கும் நீங்கள் நினச்சி கிட்ட பிடிக்க போனீங்க, ஒரே அடியில் உங்கள் விரலே இது உடச்சிரும். தமா துண்டா இருக்குது, இது எப்பறம் என் விரலை உடைக்கும் நீங்கள் கேட்டிங்கன்னா, வெல் இது கை முன்னங்கால் எப்படி மடக்கி இருக்குது பார்த்தீங்களா? இந்த முன்னங்கால்கள் ஒரு ஸ்ப்ரிங் லிவர் போல் ஆக்ட் ஆகும். அது ஸ்டோர் பண்ணியிருக்க மொத்த எனர்ஜியுமே ஒரு புள்ளியில் இந்த மேண்டிஸ் ஸ்ட்ரிம்பால் வெளிவிட முடியும். அண்ட் இது போய் படுற அந்த இடத்துல அளவுக்கு அதிகமான எனர்ஜியும் ஆயிரம் டிகிரி செல்சியஸுக்கு அதிகமான டெம்பரேச்சருமே உருவாகுமா ஒரு ஸ்பிளிட் செகண்டில். அவ்வளோ பவர்ஃபுல்லான பஞ்ச் இருக்குது இந்த மேண்டிஸ் ஸ்ட்ரிம்புக்கு. வழக்கமாக சிப்பைகளையும் நண்டு ஓடுகளையும் உடைக்கிறதுக்காக தான் அந்த ஸ்ட்ரிம்ப் இவ்வளோ வேகத்தை யூஸ் பண்ணுதான். சின்னதாக இருக்குன்னு பக்கத்தில் போனீங்க விரலை உடச்சி அனுப்பிச்சிரும். உஷாராக இருக்கேன். ஆல்சோ இதோடைய கண்களை பார்த்தீங்களா? மனிதர்களால் மூன்று விதமான அலவரிசைகளை தான் பார்க்க முடியும், red, blue and green. But அதுவே இந்த ஸ்ட்ரிம்பால் பன்னெண்டு விதமான அலவரிசைகளை பார்க்க முடியும்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது மனிதர்கள் கண்ணுக்கே தெரியாத கலர்ஸை இந்த ஸ்ட்ரிம்பால், இந்த இறாலால் பார்க்க முடியுமாங்க. குட்டி மிருகத்துக்குள்ளே எவ்வளோ திறமை பார்த்தீங்களா? பட் இதுவே நம்ம ஃப்ரெண்ட்ஸாக வளர்க்கக்கூடிய அந்த நாய் இருக்குல்ல, அந்த நாய் வந்து நம்ம மனிதர்கள் பார்க்கக்கூடிய கலர்ஸோட பாதி கலர்ஸை தான் பார்க்குமா. முக்கியமாக grey, black, brown and blue colour, இந்த நாலு கலரை மட்டும் தான் இந்த நாய்களால் பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. ஸோ நாய் வளர்க்குறவங்க ஏதாவது அந்த நாய்க்கு பொம்மை வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அதை ப்ளூ கலரில் வாங்குங்க, ஜாலியாக விளையாடும். அண்ட் ப்ளூவை பற்றி பேசும்போது ரொம்பவே மிஸ்டீரியஸான ஒரு கலருங்க இது. நீங்கள் உங்கள் வீட்டை விட்டு கிளம்பும் போது கண்டிப்பாக நிறைய இடங்களில் ப்ளூ கலர் வந்து பார்க்கலாம். முக்கியமாக வானமே ப்ளூ தானே. ஆனால் அந்த நீல நிறம்ங்கிறது இப்போ மாடர்ன் கடந்த ஒரு ஆயிரம் வருஷத்தில் உருவான ஒரு கலர் தான் சொல்லப்படுது. மனிதர்களால் தொன்று தொட்ட காலத்துலேருந்து நீல நிறத்தை பார்க்க முடிஞ்சிருந்தாலும் அந்த நீலத்துக்கான பெயர் வந்து கடந்த ஒரு ஆயிரம் வருஷங்களை தான் உருவாகியிருக்கு. ப்ளூங்கிற ஒரு வார்த்தையே கடந்த ஒரு ஆயிரம் வருஷத்துல தான் உருவாக்கப்பட்டிருக்கு. நிறைய கல்ச்சர்ஸ் நீல நிறத்துக்கு வார்த்தையே கொடுக்கலையாங்க. இதை பேஸ் பண்ணி ஒரு மிகப்பெரிய ரிசர்ச்சே போயிருக்கேன். ஸோ அந்த ரிசர்ச் படி பார்க்கும்போது ஒவ்வொரு கல்ச்சர்லையுமே பிளாக் அண்ட் ஒயிட், அதாவது கருப்பு வெள்ளை, இதுக்கு தான் முதல் கலர்ஸ் பேர் வந்து கொடுக்கப்பட்டிருக்கேன். அதை தொடர்ந்து சிகப்பு, அதை ஃபாலோ பண்ணி எல்லோ அண்ட் க்ரீன், இப்படி தான் கலர்ஸ்க்கான அந்த பேர் ஆர்டருங்கிறது உருவாகியிருக்கு. நம்ம தமிழே எடுத்து பார்த்தீங்கன்னா சங்க இலக்கியத்தை பொறுத்த வரைக்கும் வெண்மை, கருமை, பசுமை, செம்மை, இதுதான் நேட்டிவ் கலர்ஸாக இருக்குது. இந்த நீலத்துக்குன்னு தமிழில் ஒரு பேரே இல்லை. நீலம்ங்கிறதே தமிழ் தான் நீங்கள் நினச்சிங்கன்னா இல்லை, அது ஆக்சுவலாக சான்ஸ்கிரிட்லேருந்து வந்தது. நீலா தான் ஆக்சுவலாக தமிழில் நீளமாக மாறி இருக்கு. ஸோ டெக்னிக்கலாக பார்க்கும்போது நீலம்ங்கிறது தமிழ் இல்லை, ஆக்சுவலாக அந்த ப்ளூ கலருக்கு தமிழ் ஒரு வார்த்தையே இல்லைன்னு சொல்கிறாங்க. தமிழுக்கு மட்டும் கிடையாது, நிறைய கல்ச்சர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீலம்ங்கிறதுக்கான ஒரு வார்த்தையே இல்லாமல் தான் இருந்திருக்கு. ஸோ நிறைய பேர் ஆக்சுவலாக நீலம்ங்கிறத ஒரு ஷேட் ஆஃப் க்ரீனாக தான் பார்த்துருக்காங்க. ஸோ நம்ம பசுமைன்னு சொல்கிறோம்ல, அந்த பசுமைக்குள்ளேயே க்ரீன் அண்ட் ப்ளூன்னு சொல்லி எல்லாமே அடங்கிடுமா. எகிப்தியர்கள் தான் ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு இந்த நீல நிறத்துக்கான ஒரு பேர் வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் நீல கலர் டையுமே அவங்க தான் உருவாக்கியிருக்காங்களாம். கடல், தண்ணி, வானம் சொல்லி எல்லா இடங்கள்லையுமே நம்ம நீலம்ங்கிறத பார்த்தாலும் உயிரினங்களுக்குள்ள நீங்கள் நீலத்தை எங்கேயுமே பெருசாக பார்க்க முடியாது. இயற்கையை பொறுத்த வரைக்குமே நீலம்ங்கிறது ஒரு அரிதான கலராக தான் இருக்குது. சும்மா ஒரு ஃபேக்ட்டுக்காக தான் இதை நான் தேட ஆரம்பித்தேன். பட் உள்ளே போக போக எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்தது. நிஜமாலே சான்ஸ்கிரிட்ல இருந்து தான் நீலம்ங்கிறது வார்த்தை உருவாச்சா? அப்போ தமிழ் மொழியில் ப்ளூ கலருக்கு என்ன பேர் தான் கொடுத்துருக்காங்க? தமிழ் மொழி ஆராய்ச்சியாளர்கள் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, இல்லை உங்களுக்கு யாராவது அந்த மாதிரி தெரியும்னா, இந்த கேள்விக்கான பதிலை மட்டும் கொஞ்சம் விளக்கமாக கிளியர் பண்ணுறீங்களா? This is Unsigned signing off.